என்ன செய்கிறார்கள்? அல்லது இந்தியாவில் உள்ள குருக்கள் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளும், செழுமை நற்செய்தி நோக்கி தான் போகிறார்கள். யாராக இருந்தாலும் அவர்கள் ஆழமான அந்த சிலுவையின் கருத்துக்களை எடுத்துரைப்பதே இல்லை. ஈஸியாக ஒரு கதையை சொல்றாங்க, அந்த கதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அதில் செழுமை தான் இருக்கும். இன்று கூட ஒரு கதை கூறப்பட்டது. அரண்மனையெல்லாம் சத்திரங்கள் என்று ஒரு குரு, ஒரு சன்னியாசி சொன்னாராம். அரண்மனையெல்லாம் சத்திரங்கள் என்று எப்படின்னா, மூதாதையர்கள் இருக்கிறார்கள், அவன் போயிடுறாங்க, அப்புறம் அடுத்த ஆள் இருக்கிறான், அடுத்த பிறந்தவன் இருக்கிறான், அவன் போயிடுறான், அடுத்த வரான், அப்படி எல்லாரும் வந்து வந்தது போகிற இடம்தான் சத்திரம் என்பதால் அது அரண்மனையாக இருந்தால் கூட சத்திரம் தான் என்று ஒரு ஞானி சொன்னாராம். அதை பிரசங்கமாக வைத்தார்கள். அப்ப என்ன முடிக்கணும்? அரண்மனையை விட பெரிய வீடு என்பது விண்ணக வீடு. விண்ணக வீடு என்பது கடவுளின் குடும்பம் என்று முடிக்க வேண்டும். ஏதோ இன்னொரு திருப்பி சொத்தை தேடிட்டு போக வைக்கக்கூடாது. அது திருப்பி செழுமை நற்செய்தி. அது போன்று கதையெல்லாம் சொல்லி செழுமை நற்செய்தியை மீண்டும் மீண்டும் நீங்கள் போதித்தால் அது குறை சொல்லிதான் ஆக வேண்டும். அவ்வாறு குறை சொல்லவில்லை என்றால் நற்செய்தி அறிக்கும் செயலாகவே இது இருக்காது. எனவே இதை பார்ப்போம். நற்செய்தியை மகனில் நம்பிக்கை கொள்வோர் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர், நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன். இங்கே மகனில் நம்பிக்கை கொள்வோர்னா என்ன? நற்கருணை ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோர். யோவான் 6வது அதிகாரமே நற்கருணை ஆண்டவரை குறித்த நானே விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு அன்ற அந்த தலைப்பில் பேசி வரும் நிகழ்ச்சிதான் இந்த 6வது அதிகாரம். தன்னை ஒரு உணவாக உருவகப்படுத்துகிறார் இல்ல, தன்னை ஒரு உணவாக அந்த மறை உண்மையை காட்டுகிறார். உண்மையில் அவர் ஒரு உணவு. பிறக்கும் பொழுதே உணவின் அடையாளமாக தீவன தொட்டியில் பிறந்தார் என்று பார்க்கிறோம். இறுதி நாள் வரை தன்னை உணவு உணவு என்று சொன்னார். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. 60 சீடர்கள் பிரிந்து சென்ற இவர் எப்படியா உணவாக முடியும் அப்படின்ட்டு. உண்மையிலேயே அவர் உணவானார். அதுதான் நற்கருணை ஆண்டவர் குறித்து சொல்லும் இடம். எனவே இந்த இடத்தில் இதெல்லாம் நற்கருணை ஆண்டவரை மையமாக வைத்து நாம் பார்க்க வேண்டும். மகனில் நம்பிக்கை கொள்வோர் அப்படின்னா அந்த மகன்னா யாரு? விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் என்ற அந்த மகனில் நம்பிக்கை கொள்வோர் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் நற்செய்தி. சொல்றாருக்கு நம்ப மாட்டேங்கிறீங்க. நிலைவாழ்வு என்பது என்ன? கடவுளின் உறவு பெறுவது. கடவுளின் குடும்பத்தில் உறவு பெறும் நிலைதான் நிலைவாழ்வு. அது எப்படி பெற முடியும்? நற்கருணை ஆண்டவர் மூலம் பெற முடியும். இவ்வளவுதான் இன்றைய எதுக்கு நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன். சரியா? அடுத்தது, ஆனால் அடுத்த வாசகம் வாசிப்போம். 37 முதல் 40 வரை. இயேசு மக்கள் கூட்டத்தினரை நோக்கி கூறியது, தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர், என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். இப்பதான் சொன்னோம் கடவுள் எப்படி மகிழ்ச்சி கொடுத்தார் என்று. டிசர்ன்மெண்ட் குறித்து பேசும்பொழுது கடவுள் கொடுக்கும் மகிழ்ச்சி எப்போ இருந்தால், நாம் அவரை நேசிக்கும் பொழுது, அவருடைய குடும்பத்தில் சேர விரும்பும் பொழுது, அவர் நமக்கு ஒரு மகிழ்ச்சி நிலையை கொடுப்பார். அது சிலுவை நற்செய்தியை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் அதை கொடுக்கிறார், சோதனையை ஏற்றுக்கொள்ளும் போது கொடுக்கிறார் என்றெல்லாம் பார்த்தோம். அதில் யாரெல்லாம் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்களோ அவர்கள்தான் நற்கருணை ஆண்டவரிடம் வருகிறவர்கள். நற்கருணை ஆண்டவரிடம் நம்பி இருந்தால் நமக்கு சிலுவை தான் கிடைக்கும். இந்த சிலுவைக்கு அஞ்சுதான் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அருங்கொடை இயக்கத்தினர்கள், நாங்கள் அங்கே சென்று விடுவோம், எங்களுடைய சிலுவையை இங்கே நீங்கள் அகற்றவில்லை என்றால் நாங்கள் அங்கே சென்று விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். அவ்வாறு மிரட்டுவதால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், சரி சரி இங்கேயே வந்து செழுமை நற்செய்தியை கடைபிடிப்பவர்களும் இங்கே ஒரு இயக்கத்தை ஆரம்பித்துக் கொண்டு இங்கே இருங்கள் என்று திருச்சபை கூறுவதாக சொல்கிறார்கள். எனவே அவர்கள் என்ன செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்றால், நற்கருணை ஆண்டவரிடம் அந்த நம்பிக்கையை வைத்தால் இங்கே சிலுவை தான் கிடைக்கிறது. ஆனால் இதே நம்பிக்கையை நான் பெந்தகோஸ்து நம்பிக்கை மீது வைத்து விட்டால் எனக்கு செழுமை கிடைக்கிறது, எனக்கு அருங்கொடைகள் நடக்கின்றன, நான் குணமளிக்கப்படுகிறேன், எனக்கு வல்ல செயல்கள் செய்யும் சக்தி கிடைக்கிறது என்று செழுமையை தேடி சிலுவையை விட்டுவிட்டு ஓட நினைக்கும் இயக்கம்தான் இந்த அருங்கொடை இயக்கம். அவர்களுக்கு இதில் மகிழ்ச்சி கிடைக்காது. எதில் மகிழ்ச்சி கிடைக்காது? நற்கருணை ஆண்டவரை நம்பி வாழும் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்காது. நற்கருணை ஆண்டவரையும் அவங்க இயக்கத்தில் சேர்க்க பார்க்கிறார்கள், அது வேற சமாச்சாரம். நற்கருணை ஆண்டவரை நம்பி வாழும் வாழ்வு என்றால் என்ன என்றால், அருங்கொடைகளை நம்பாமல் வெறும் நற்கருணையை மட்டும் நம்பி வாழ்வது. எனக்கு இதன் மூலமாக குணமடைந்தால் போதும், அங்கெல்லாம் சென்று லவலவெல்லாம் கத்தியெல்லாம் எனக்கு குணமடைய வேண்டாம் என்று யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் நற்கருணை ஆண்டவரை நம்பி வாழ்கிறவர்கள். இவர்கள் யாராக இருக்க வேண்டும் என்றால், சிலுவை நற்செய்தியின் மூலமாக கிடைக்கக்கூடிய சிலுவை அனுபவங்களில் மகிழ்ச்சி அடைபவர்களாக இருக்க வேண்டும். இந்த மகிழ்ச்சியை தான் கடவுள் கொடுக்கிறார். இந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது கொடுப்பதன் வாயிலாக தான் கடவுள் ஒருவரை இயேசுவிடம், அதாவது நற்கருணை ஆண்டவரிடம் அனுப்புகிறார். நாம் நற்கருணை ஆண்டவர் முன்பு சென்று எவ்வளவு துன்ப துயரங்கள் இருந்தாலும் அவர் முன்பு சென்று அமரும் பொழுது நம்மை அறியாத ஒரு மகிழ்ச்சி நம் உள்ளத்தில் எழும். அந்த மகிழ்ச்சி இருக்கும் பொழுது நாம் அருங்கொடைகளை தேட மாட்டோம். அருங்கொடைகள் ஒரு பெரிய பொருட்டாக தெரியாது. எனவே யாருக்கெல்லாம் இந்த மகிழ்ச்சியை கடவுள் கொடுக்கிறாரோ அவர்களையெல்லாம் கடவுள் இயேசுவிடம் அனுப்புகிறாராம். கடவுளின் குடும்பத்தில் சேருவதற்காக கடவுள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை தான் இவ்வாறு சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். இவர்தான் ஒப்படைப்பவர்கள். யாருக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சி அவர் தான் ஒப்படைக்கிறார். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன், ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, அவருடைய சொந்த விருப்பம் என்னவாக இருந்தது? சிலுவை வேண்டாம் ஆண்டவரேன்னு. கெத்செமனி தோட்டத்தில் பார்க்கிறோம், முடியுமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று கேட்கிறார். அவருடைய சொந்த விருப்பம். ஒவ்வொருடைய சொந்த விருப்பமும் அதுதான், எல்லாருக்கும் தானே அது இருக்கும். இயேசு கூட அது விதிவிலக்கல்ல, அப்படியா இருக்கிறது தவறும் அல்ல. வேண்டாம் ஆண்டவரே என்று கேட்பது, இந்த துன்பத்தை என்னிடம் இருந்து எடுத்து விடுங்கள் என்று அனுதின உணவு ஜெபத்தில் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? என்னை சோதனையில் விழவிடாதீங்க என்று ஒவ்வொரு முறையும் வேண்டுகிறோம். எனவே இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடம் இருந்து அகற்றுங்கள் என்று நாம் கேட்பது என்னுடைய சொந்த விருப்பம். ஆனால் கடவுளுடைய விருப்பம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த விருப்பம் என்ன? சிலுவையை ஏற்றுக்கொண்டு நான் அதை வரை விரும்புகிறேன் என்பதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அது முதல் வாசகத்தில் பார்த்தோம், சோதனை என்றால் என்ன என்பதில். அதனால் கடவுளுடைய விருப்பம்தான் முக்கியம். அதை நிறைவேற்றதான் இயேசு வந்தார். இயேசுடைய சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல. சொந்த விருப்பம் என்பது கஷ்டமில்லாத வாழ்வை தேடுவது, ஒவ்வொருத்தரும் தேடுகிறார்கள். ஆனால் கடவுளுடைய விருப்பத்தின்படி நாம் சிலுவையில் நம் எண்ணத்தை நிரூபித்து காட்ட வேண்டி இருப்பதால் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? கடவுளின் சித்தத்தின்படி வாழ வேண்டியிருக்கிறது. ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு இல்லையா சொல்கிறார் அல்லவா? அதனால் இங்கே வாழ்வு தரும் உணவை குறித்து பேசுகிறார். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். சரியா? இறுதி நாளில் அழிதல், அழிவுக்குரியவர்களாக மாறுதல். நாம் நற்கருணை ஆண்டவரை நம்பாமல் வாழ்ந்து கொண்டு வரும் பொழுது இறுதி நாளில் நாம் அழிவுக்குரியவர்களாக மாறுகிறோம். எனவே அது போன்று அழிய விடாமல் அவர்களை என்ன உயிர்த்தெழ செய்யணும், அவர்கள் என்னுடைய குடும்பத்தில் சேர வைக்கணும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாழ்வு தரும் உணவை அவர்கள் புசிக்க வேண்டும். அதை தான் சொல்றேன், என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல். என்னிடம்னா அந்த இடத்துல நற்கருணை ஆண்டவரிடம் ஒப்படைக்கும் எவரையும் நற்கருணை ஆண்டவர் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். புரியுதா? அனுப்பியவரின் திருவுளம் என்றால் என்ன? 6:40 சொல்கிறது, எல்லாரையும் அழிய விடாமல், அவரிடம் ஒப்படைக்கும் எவரையும் அவர் அழிய விடாமல் அவர்களுக்கு நிலைவாழ்வு தர வேண்டும் என்றால் நற்கருணை ஆண்டவரிடம் உள்ள எல்லாரும் நிலைவாழ்வு பெறுவார்கள். அதுதான் அவருடைய திட்டம். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம்னா கடவுளுடைய திட்டம் இதுதான். மகனை இது சொல்றார், மகனை கண்டு பாருங்க, நல்ல வார்த்தை இது. மகனை கண்டு கண்டு என்ற அந்த இதை நன்றாக தியானித்து பாருங்கள். எல்லா மொழியிலையும் எடுத்து பாருங்கள், எல்லா மொழி விவிலியத்தையும் எடுத்து பாருங்கள், எல்லா மொழிபெயர்ப்பையும் பாருங்கள். இதை யாரும் மாற்ற முடியாது. மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்வது, மகனிடம் நம்பிக்கை கொள்வது என்று சொல்லவில்லை. மகனை கண்டுனா கண்ணால் பார்க்க வேண்டும். கத்தோலிக்கர் அல்லாதவர்கள் எத்தனை நபர்கள் இயேசுவை கண்ணால் பார்த்திருக்கிறார்கள்? பார்க்க மாட்டார்கள். ஒன்று இது உருவகம் அப்படி இப்படின்னு மழுப்பார்கள். மகனை காண வேண்டுமென்றால் அவர் நற்கருணையை நம்ப வேண்டும். நற்கருணை ஆண்டவரை பார்க்கும் பொழுதுதான் மகனை ஒருவர் பார்க்கிறார். அந்த நற்கருணை ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதை தான் இங்கே சொல்கிறார். மகனை கண்டு அவரிடம் அந்த நற்கருணை ஆண்டவரை இயேசுவாக பார்த்து அந்த நற்கருணை ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு, அதாவது குடும்ப உறவு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை, யாரெல்லாம் நற்கருணை என் ஆண்டவரை நம்பி வாழ்ந்தார்களோ அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று சொல்கிறார். எனவே இன்றைய இந்த கல்லறை திருநாளின் பொழுது அனைவருக்காகவும், நம்முடைய உறவினர்கள் அனைவருக்காகவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் திருப்பலி ஒப்பு கொடுத்து அவர்களையும் இந்த நற்கருணை ஆண்டவரை நம்ப வைத்து விட்டோம் என்றால் அவர்களும் உயிர்த்தெழுவது உறுதியாகிவிடும். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென்.